மதிப்புக்குரிய சொற்பொழிவாளர் Mahavishnu அவர்களுடைய ஒரு சமீபத்திலே நடந்த ஒரு காரியம், அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, வரவேற்கத்தக்கது என்பது தமிழக அரசுக்கு. அவர் என்ன தவறு செய்தார், எந்த செக்ஷனில் நீங்கள் போட்டீங்கன்னு சொல்லி சரியாக தெரியல. அதாவது முதல் கட்டமாக நான் பேசுவது என்னவென்றால், சிஇஓ பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாமல் இவர் வந்து அரசு பள்ளியில் உள்ள போயிருக்க முடியாது. அதாவது தலைப்பை அங்க இருக்கின்ற எச்எம்முக்கு தெரியாம அந்த தலைப்புரையை அவர் பேசியிருக்க முடியாது, இதுதான் உண்மை. ஆனால் இதில் வந்து அன்பில் பொய்யாமொழி வந்து கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தான். ஆனால் அதில் அந்த பொய்யா மொழி என்ற பொய் வந்து எடுக்கணும். ஏன்னா அப்பதான் ஒரு நேர்மையாக இருப்பார்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அப்பவே தன்னுடைய தகப்பனார் அன்பில் பொய்யா மொழி என்று வைத்திருக்கிறார். பொய்யா கால் எழுத்து எடுக்கணுமான்னு தெரியல, பொய் மொழி என்று தான் சொல்ல முடியும். இன்றைக்கு நீங்கள் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வந்து என்ன செக்ஷனில் போட்டிருக்குன்னு சொல்லி சரியா தெரியல. அரெஸ்ட் பண்ணி இன்றைக்கு சிறையில் அடைத்திருக்கிறீங்க. இது வந்து உங்களுடைய கல்வித்துறையை முடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம். ஹெச்எம் வந்து அங்கே இருக்கிற அசோக் நகர் பள்ளியில் அவர்கள் எத்தனை வருடம் இருந்தார்கள், அவர்களை பார்த்து படிக்கின்ற ஒரு மாணவர்கள் மாணவிகள் எத்தனை பேர்கள் இருந்தார்கள் சொல்லி தெரியவில்லை. அவர்களை மாற்றிருக்கிறீர்கள். இது வந்து ஒரு முதல் கட்டமான ஒரு தமிழக அரசுக்கு ஒரு ஃபெயிலியர். ரெண்டாவது நான் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்க ஒரு என்ஜிஓஸை உள்ள விடுறீங்கன்னா உள்ள விடும்பொழுது ஆசிரியர் தினத்தன்று என்ன தலைப்பிலே பேச போகிறார் என்பதை வந்து உங்களுக்கு கண்டிப்பா சொல்லி ஆகணும். எதற்காக வருகிறார் என்று சொல்லி, யார் அவர், அவருடைய பின்புலத்தை பார்த்து தான் நீங்கள் உள்ள விட வேண்டும். உங்களுக்கு தெரியாம அவர் உள்ள வரல, சிஇஓக்கு தெரியாம உள்ள வரல. முதலமைச்சரிடத்துல அவர் புகைப்படம் எடுத்திருக்கிறார். முதலமைச்சர் வந்து அதற்கு வந்து முன்மொழிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் பார்த்து தான் வந்திருக்கிறீங்க. அவர் வந்து உள்ள வந்து சொற்பொழிவு வந்து ஆற்றிருக்கிறார். அவர் சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது. ஆன்மீகத்தை பற்றி அவர் இந்துத்துவத்தை ஆதரிக்கிற ஒரு மகாபிரிய மகான் என்று கூட சொல்லலாம். நான் ஒரு கிறித்துவன் சாமுவேல். இன்றைக்கு ஏடட் ஸ்கூல், அதாவது ஆர்சி பள்ளிகள் தமிழக அரசுக்கு கீழே இயங்குகிறது. நீங்கள் தான் வந்து அங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கிறீர்கள், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் தமிழக அரசு. இந்த ஆர்சி ஸ்கூல்ல காலையில கேட்டிசம் எடுப்பாங்க. கேட்டிசம் அன்பில் பொய் மொழி அமைச்சர், பொய்யா மொழி இல்ல, அன்பில் பொய் மொழி அமைச்சர் அன்பில் பொய்மொழி அமைச்சர் அவர்களே, காலையில கேட்டிசம் எடுப்பாங்க. கேட்டிசம் என்று சொல்லி ஒரு சப்ஜெக்ட், அதாவது ஸ்கூல் தொடங்குவதற்கு முன்பதாக எல்லா ஏடட் ஸ்கூல்லையும் ஒரு கேட்டிசம் எடுப்பாங்க. அந்த கேட்டிசத்துல ஒரு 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 வகுப்புல ஒரு 40 பேர் படிக்கிறாங்களா, எல்லாம் கிறிஸ்தவர்கள் கிடையாது. ஏடட் ஸ்கூல்ல, ஏடட் ஸ்கூல், அன்பில் பொய்மொழி அமைச்சர், ஏடட் ஸ்கூல், ஏடட் ஸ்கூல்ல போய் காலைல போய் கேட்டிசத்தை போய் நீங்க போய் வகுப்புல போய் இப்போ உட்காந்து பாருங்க. அந்த கேட்டிசத்துல இந்துத்துவத்தினுடைய பிள்ளைகளும் உட்கார்ந்து கொண்டிருக்கும். நான் ஒரு கிறித்துவன், நான் பொதுபடியாக மறையை பேசுகிறேன். திருவள்ளுவர் அவர்கள் என்ன பாடினாரோ என்ன எழுதினாரோ அந்த சொல்லை வைத்துதான் அங்கே அவர் பதிவு செய்கிறார். அசோக் நகர் பள்ளியிலே மதிப்புக்குரிய Mahavishnu அவர்கள். அதற்காக நீங்கள் வந்து கைது செய்து இன்னைக்கு சிறையில அடைத்திருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு நான் இந்த பதிவை இடுகிறேன். ஒவ்வொரு ஏடட் ஸ்கூலிலும் போயிட்டு காலையில கேட்டிசம் எடுப்பாங்க. அந்த கேட்டிசத்துல கிறித்துவ மாணவர்கள் மாத்திரம்தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்களா? இந்துத்துவ மாணவர்களும் இருப்பார்கள், இஸ்லாத்தை சேர்ந்த மாணவர்களும் இருப்பார்கள். அப்போ இது மாத்திரம் ஆன்மீகத்தை திணிப்பது கிடையாதா? அன்பில் பொய்மொழி அமைச்சர் அவர்களே, நீங்க இந்த தீக்காவை கொண்டு வந்து இங்க திணிக்காதீங்க. கடவுள் என்ற மறுப்பை கொண்டு வந்து மாணவர்களிடத்திலே திணிக்காதீங்க. கடவுள் இல்லை என்பதை கருணாநிதியினுடைய சமாதியிலே எழுதுங்கள். நீங்கள் சமாதியிலே எழுதிவிட்டீர்கள் என்று சொன்னால் குத்துவிளக்கு ஏத்த மாட்டீர்கள், தயிர் வடை வைக்க மாட்டீர்கள், பழங்களில் நடுவில ஊதுபத்தியை செருவி கும்பிட மாட்டீர்கள். mk stalin முதலமைச்சர் அவருடைய மனைவி அவர்கள் திருப்பதிக்கு போக மாட்டார். கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு திமுக என்று நீங்கள் ஒருமனதாக இருக்கின்ற கூட்டம், பித்தலாட்டம் போடுகின்ற கூட்டம் திமுகவுடைய கூட்டம். தயவு செய்து சொல்றேன், அந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆசிரியரை நான் மதிக்கிறேன். அவருக்கு ஒரு கில்ட்டினஸ், இவர் சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டே இருக்கிறார். அங்கே ஒரு கர்மாவை பற்றி பேசுகிறார், இதிகாசம், புராணங்கள், கம்பராமாயணம், திருவள்ளுவை பற்றி பேசுகிறார். எல்லாற்றை பற்றி பேசும்போது அவருக்கு ஒரு கில்ட்டினஸ் வருது. இதை நான் ஒற்றுக்கொள்கிறேன், அங்கே அவர் பேசியிருக்க கூடாதுதான். இருந்தாலும் அதை நீங்கள் காம்ப்ரமைஸ் செய்யாம ஆசிரியரை எச்எம் நீங்க மாத்துறீங்க, இவரை சிறையில் அடைக்கிறீங்க. எச்எம் மாத்துறது மூலமாக அங்க இருக்கின்ற மாணவ மாணவிகள் மிகப்பெரிய, இப்போ எனக்கு பிடிச்ச வாழை என்ற ஒரு படத்தை வந்து இந்த அவர் டைரக்டர் பேர் சொல்ல விரும்பல, சாதி ரீதியா எடுப்பாரு.
அப்போ அந்த படத்துல வந்து அந்த டீச்சர் வந்து டான்ஸ் ஆடுறாங்க, மக்களோட மக்களா இருக்கிறாங்க, பிள்ளைகளோட பிள்ளைகளா இருக்கிறாங்க. அதே போல இருந்த ஒரு எச்சம் நீங்க மாத்திருக்கிறீங்க. அந்த பிள்ளைகளுடைய அந்த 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 படிப்பு அறிவை பாருங்க. கல்வித்துறை அமைச்சர் அவர்களை, உங்க திருச்சி மாவட்டத்துல நீங்க ஒரு பேட்டியை கொடுக்குறீங்க. என்ன பேட்டி கொடுக்குறீங்க? என் ஏரியாலே வந்து எங்க ஆசிரியரே வந்து தவறுதலா பேசிட்டு போயிருக்காருன்னு சொல்லி. திருச்சியில ஆசிரியரை ஒரு மாணவன் அடிச்சான். அப்ப எங்க போனீங்க? உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, பல்லு போன பொன்முடி, ஊழல் இருந்த பொன்முடி, வாயா போயான்னு சொல்லி ஒரு ப்ரொஃபஸரை கேட்கிறாரு. அப்ப எங்க போனீங்க? இதெல்லாம் கேட்கலாம். அதாவது உங்களுடைய ஆட்சிகளும் காட்சிகளும் மிக விரைவிலே முடிய போகிறது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அன்பில் பொய் மொழி அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு சட்டத்தை தவறுதலாய் இன்றைக்கு நீங்கள் வந்து, நான் தான் சொல்றேனே, நான் ஒன்று சொல்றேங்க, இன்றைக்கு இருக்கின்ற கிறித்துவ பாதிரியார்கள், பதிவிடுகிறேன், கிறித்துவ பாதிரியார்கள் திருட்டுத்தனமாய் எபிஸ்கோப்பல் லைசன்ஸ் வாங்கின்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ரெவரண்ட், அதாவது ரெவரண்ட் ஆர்டினேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி திருட்டுத்தனமா நீங்க சம்பாரிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கு இருக்கின்ற எய்டட் ஸ்கூல்ல கிறித்துவ பாதிரியார்கள் இந்துத்துவ மக்களை கிறித்துவத்தில, இஸ்லாத்து மக்களை கிறித்துவத்திலே கன்வெர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல ஆள் போடுங்க, அதுக்கு முதல்ல வந்து ஒரு மேனரிசம் போடுங்க, அதுக்கு முதல்ல வந்து ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்குங்க. அதை பாருங்க. ஆன்மீகம் என்பது இது வந்து இந்து தேசம். இந்தியா என்பது இந்தியா முதல் எத்தியோப்பியா வரை இந்து தேசம். இது இந்து தேசத்திலிருந்து தான் எல்லாம் கன்வெர்ட் ஆனோம். பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்றைக்கு உள்ளே நுழைந்ததோ அவர்கள் வந்து வியாபாரம் ரீதியாக உள்ளே நுழைந்தார்கள். அப்போதுதான் எல்லாம் கன்வெர்ட் ஆகி இன்றைக்கு மத ரீதியாக கஷ்டத்தின் மத்தியில எல்லாம் கன்வெர்ட் ஆகி அந்தந்த இயேசுநாதர் ஏற்றுக்கொள்வதோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதோன்னு சொல்ல போனோம். ஆனா இன்றைக்கு நீ கடவுளே இல்லை என்று சொல்லி மறுக்க முடியாது. அன்பில் பொய்யாமொழி அமைச்சர் அவர்களே, உங்க அப்பா உங்க அம்மாவை எல்லாம் நீ வந்திருப்பியா? வந்திருக்க மாட்டேன். அதே போல இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒளி கடவுள் இருக்கிறது, அது ஆன்மீகம், அது ஒளி. அந்த ஒளியை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வந்த Mahavishnu அவர்களை இன்றைக்கு கைது செய்து இருக்கிறீர்கள்.
அவர்கள் மறுபிறவியை நம்புகிறார்கள், நீங்கள் நம்பவில்லை, பரவாயில்ல, விட்டுருங்க. இதை நீங்கள் கன்க்ளூஷன் பண்ணி ஒரு ஒரு அங்க இருக்கிற HM அங்கேயே வச்சு அங்கேயே அந்த பள்ளியிலே வந்து அவர்களுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதையே விட்டுட்டீங்க. ஆனா ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், இது ஆன்மீக பூமி, குறிப்பாக தமிழகம் ஆன்மீக பூமி. உங்களுடைய mk stalin முதலமைச்சர்களுடைய மனைவி அக்கா துர்கா ஸ்டாலின் அவர்களை கட்டுப்படுத்துங்கள். சேகர் பாபு அவர்களை எல்லா கோயிலுக்கும் கேட்டு திறந்து விடாம நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உள்ளுக்குள்ள ஒண்ணு, வெளியே ஒண்ணு, எங்கடா போறது இந்த தமிழகம்? மக்களே, கொஞ்சம் சிந்தியுங்கள். மறுபடியும் திமுகவை இங்க தமிழகத்துல விட்டீங்கன்னா சுடுகாடாய் போய்விடும். நன்றி. ஜெய்பீம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.